வணக்கம் நண்பர்களே, நேற்று பார்த்தது முருகனின் முதல் யுத்தம். இன்று பார்க்கப் போவது அந்த யுத்தத்தின் உச்சம். சூரபத்மனின் அகந்தை முடியும் நாள். சூரசம்ஹாரம். வானம் சிவப்பாக எரிந்தது. மழை போல அசுரர்கள் விழுந்தனர். முருகன் தன் வேலை உயர்த்தி தேவபடைகளை உற்சாகப்படுத்தினார். அவரின் முகத்தில் அமைதி இருந்தது, ஆனால் கண்களில் தீப்பொறி. அந்த நேரத்தில் சூரபத்மன் சத்தமாக சிரித்தான். முருகா, என்னை வெல்ல யாராலும் முடியாது. அவன் தன் மாயையால் பெரும் அசுர வடிவம் எடுத்தான். 1000 முகங்கள், 1000 கரங்கள். பூமி நடுங்கியது, வானம் இருண்டது. முருகன் தன் தெய்வீக சக்தியை முழுமையாக வெளிப்படுத்தினார். அவரின் வேல் ஒளி பரவியது, சூரியனை விட பிரகாசமாக. அவர் கூறினார், அகங்காரத்தால் மூடப்பட்ட இதயம் ஒளியால் மட்டுமே திறக்கப்படும். முருகன் தனது மயிலில் பாய்ந்து சூரபத்மனை நோக்கினார். வேல் பாய்ந்தது. வானம் முழுவதும் அதிர்ந்தது. அந்த வேலின் ஒளி சூரபத்மனின் இருளை வெட்டி நுழைந்தது. போரின் முடிவில் சூரபத்மன் தரையில் விழுந்தான். அவன் முருகனை நோக்கி கூறினான், என் அகந்தை நாசமாயிற்று, இப்போது நீ என் தெய்வம். முருகன் புன்னகையுடன் பார்த்து கூறினார், நீயும் என் பக்தனே. அந்த நிமிஷத்தில் சூரபத்மன் இரண்டு உருவங்களாக மாறினான். ஒரு மயில், மற்றொன்று சேவல். முருகன் மயிலை வாகனமாக ஏற்றார், சேவலை தம் கொடியில் வைத்தார். அவன் பகைவரை பக்தனாக மாற்றியவர், அதுவே முருகன். அவ்வாறு சூரசம்ஹாரம் முடிந்தது. இது ஒரு போர்க்கதை அல்ல, அகந்தையை அழித்து ஒளிக்குள் செல்லும் பாதை. அகந்தை அழிந்திடும் போது தெய்வம் நம்முள் பிறக்கிறது. முருகா ஹரோஹரா. அடுத்த வீடியோவில் சூரசம்ஹாரத்தின் அர்த்தம் மற்றும் வாழ்வில் அதன் பொருள் பற்றி பார்ப்போம்.